Hello friends, welcome to SKAbithiv channel. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் மேட்டூர் டேம் தான் பார்க்க வந்திருக்கேன். அப்படியே நீங்களும் இந்த தண்ணி சவுண்டெல்லாம் கேளுங்க.
நல்லா இருக்கு.
நம்ம வீடியோவில் இந்த சவுண்டை கேட்குறத விட நேரில் கேட்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். அம்மா வீட்டுக்கு வர வழியில தான் மேட்டூர் டேம் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படியே மேட்டூர் டேமையும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். இந்த வீடியோ வந்து காலையில் ஒரு 8:30 மணிக்காட்டம் எடுத்தது தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை, தண்ணி நீக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால் அப்படியே பார்த்துட்டு போகலாங்கிறதுக்காக நாங்களும் வந்தோம். ஓரளவுக்கு தண்ணி போயிட்டு தான் இருந்தது, நல்லாவே இருந்துச்சு. நம்மள மாதிரி ஒரு சிலர் வரவங்களாம் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, இங்கே பார்த்தா பத்தாது, அப்படியே பின்னாடி போய் டேமை பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அப்படியே வந்திருந்தோங்க. இங்கே வந்து பார்க்கும்போது நிறைய மங்கீஸ்லாம் இருந்துச்சு. அது நம்மளை ஒன்றும் பண்ணலை, அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருந்தது. ஆனால் எங்களுக்குள்ளே ஒரு பயம். அவங்க நாங்கள் போய் நின்னதுமே எங்கள் பக்கத்தில் வந்து மனுஷராட்டம் உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துச்சுங்க. அது எங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ணலை. ஆனால் எனக்கு மட்டும் பயம், செல்லை பிடிக்குமோ அப்படிங்கிற மாதிரி. அவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, என்னடா பண்ணுதுங்க இதுங்க பைத்தியங்களாட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அதோடைய ரியாக்ஷன் இருந்துச்சு. அழகாக வந்து பக்கத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து நம்மக்கிட்ட பயந்துக்காமல் ஃபேஸ் பார்த்துட்டு போகுது. எனக்கே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்படியே போதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிக்கிட்டோம். ஏன்னா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காதுல்ல, டக்குன்னு ஏதாவது வந்து செல்லைக்கு இது பிடுங்கிறது ஏதாவது ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது. அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. என்ன தான் இருந்தாலும், அதாவது நம்ம ஃபாரின்லேயே இருந்தால் கூட நம்ம அம்மா வீட்டுக்குன்னு போகும்போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குங்களே, அவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்க. எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம். நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அம்மா வீட்டுக்கு வந்துமே, அதனால தான் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இந்த இடத்த என்னால் மறக்கவே முடியாதுங்க. இந்த இடத்த பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அப்பா இல்லாதனால அங்கே பார்க்கும் போதெல்லாம் நம்ம அப்பா இங்கே இருந்தார்ல, இங்கே தானே வேலை செஞ்சார், அந்த மாதிரி ஒரு ஃபீல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அம்மா வந்து கொஞ்சம் சமைக்கிற இடத்துல வந்து அந்த செவுரெல்லாம் ஒரு மாதிரி எண்ணெய் பசனையாக அசிங்கமாக இருக்குது அப்படின்னாங்க. சரி கொஞ்சம் அந்த ஸ்டிக்கர்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோங்க. சரி ஒட்டி கொடுத்துர்லான்னு நினச்சிட்டு அதெல்லாம் வந்து உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சி விட்டாச்சு. தம்பி வந்து எனக்கு சில்லி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. போய் அவரே சிக்கனும் வாங்கிட்டு வந்துட்டார். சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு சில்லிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தோம்.
மா உறிஞ்சிட்டு வருமா, வேஸ்ட் ஆயிருமா?
அது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன நீங்களாக மசாலா போட்டு ரெடி பண்ணுற மாதிரி ஓவராக பில்டப் கொடுக்குறீங்க, நானே வந்து உங்களுக்கு சில்லி போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி தம்பி சொல்லிட்டாரு. அப்புறம் அவரே தான் சில்லியும் போட்டார். நாங்கள் வந்து ஒட்டின பேப்பர்லாம் ரொம்ப கேவலமாக தாங்க இருக்குது. அது சுண்ணாம்பு செவுருங்கிறதுனால நல்லா ஒட்டலை.
சரி பரவாயில்ல இப்போ இதுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே தம்பி சில்லி பொரித்து கொடுத்தாரு இல்லைங்களா, அதை அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்க்கறதுக்குலாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா தாங்க இருக்குது. அவரும் நிறைய வேலையெல்லாம் பண்ணியிருந்தார். ஆனியன் கட் பண்ணி போட்டு அப்படியே கருவேப்பிலெல்லாம் பொரித்து போட்டு பார்க்கறதுக்கு செமையாக இருந்தது. ஆனால் சாப்பிடும் போது மட்டும்தான் செம்ம கேவலமாக இருந்துச்சுங்க. அந்த மசாலா சரியில்லை போல் இருக்குது. அம்மா செடிக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அம்மாட்ட பேசிக்கிட்டே நான் நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு இருக்கும்போது பாருங்கள் மரத்தில் என்ன இருக்குன்னு. நீங்கள் பாம்புன்னு தான் நினச்சிங்க, நானுமே பாம்புன்னு தான் நினச்சி பயந்துட்டேங்க. அம்மா வந்து பார்த்துட்டு தான் சொன்னாங்க, இது பாம்பு இல்லை சோவை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதே பயத்தோடய இனி ஊருக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்களுமே ஊருக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து நேரமாக கிளம்புனா தான் நாளைக்கு ஸ்கூல் காலேஜில் நேரமாக தாட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். பெரிய தம்பி வந்து நீங்கள் காலையில் மேட்டூர் டேம் பார்த்தீங்கல்ல, அதனால நானுமே வரமா மேட்டூர் டேம் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பெரிய தம்பி எங்களோட வந்துட்டார். சின்ன தம்பி வந்து அண்ணா கூட அப்படியே வண்டியில் கிளம்பிட்டாருங்க. நாங்கள் வந்து மேட்டூர் டேமுக்கு வந்து பார்க்கும்போது பயங்கர கூட்டமாக இருந்தது. சரி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கூட்டம் ஜாஸ்தியாக இருக்காட்டிருக்குன்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது தண்ணி வந்து காலையில் விடவே எக்ஸ்ட்ரா நீக்கி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்ததுக்கப்புறமுமே தண்ணி நீக்கி விட்டாங்க. அந்த சவுண்டெல்லாம் வந்துச்சு. என்ன திடீர்னு இவ்வளோ சவுண்டுன்னு பார்த்தா தண்ணி நீக்கி விட்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
தண்ணி வரல.
இல்லை இப்போ நீக்கிறாங்க பாரு, மால் தூக்குது பாரு. இப்படி எல்லாம் அடிக்குதே.
சவுண்டு வர்றது தான், கதவு நீக்காது.
ஆ
கதவு நீக்குது. சுத்துறாங்க பாத்தியா?
ஆ ஏறிட்டாங்க பாரு, சுத்துறாங்க பாரு.
எங்க சுத்துறாங்க?
இந்த அங்கே பாரு சுத்துறாங்க.
30 நம்பர் பாரு.
ஓ ஆமா.
ஆ நான் அங்கெல்லாம் போய் நின்று பார்த்துருக்குறாங்க பாரு வீடியோ. அவங்க தொட்டு பார்த்து வராங்க.
தொட்டு பார்க்கணுமா உனக்கு?
தம்பிக்கு அந்த ஆத்தோரமாக போய் அந்த தண்ணியை தொட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ தண்ணி நிறையா போகுது, இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் அப்படியே நாட்டு சக்கரை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்டு சக்கரை 1 கிலோ வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
காலையில் இதே டீ கடையில் தான் டீ குடிச்சிட்டு போனோம். இப்போ வீட்டுக்கு வரும்போதுமே இதே டீ கடையில் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னமுமே வீடியோ நல்லா போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை ஃப்ரெண்ட்ஸ்.